Praise the Lord. இருபத்தொன்பதாவது சங்கீதம் ரெண்டு மூணு.
கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது. மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார். கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கின்றார்.
இதையே நம்ம ஆதியாகமம் ஒன்று ரெண்டில் பார்த்தோம்னா, பரிசுத்த ஆவியானவர் எங்கே அசைவாடி கொண்டிருந்தார்?
ஜலப்பிரகாரத்தின்
ஜலத்தின் மேல். இந்த சங்கீதத்தில் அநேகமாக வந்து நம்ம பார்த்தது என்னன்னா, கர்த்தருடைய சத்தம், அவருடைய குரல், சத்தம், வார்த்தைகள் நம்ம அநேகமாக தியானிச்சிருக்கோம்.
சத்தம்.
ஸோ தேவனுடைய நாமம் எங்கே அசைவாடி கொண்டிருக்கிறது? அநேக தண்ணீரின் மேல், எல்லா தண்ணீர் மேலும். அப்போ தண்ணீர் அந்த காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஆசீர்வாதமான ஒரு பொருளாக தான் கருத கருதப்படுகிறது. அதே பார்த்தோம்னா நம்ம சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றுலையும் பார்த்தோம்னா, தாவீது அவர் அவர் பாவம் செஞ்சுட்டு அவர் மன்னிப்பு கேட்கும்போது தாவீது என்ன சொல்றாருன்னா, அந்த ஏழாவது வசனத்தை, என்ன ஈசோப்பினால் அந்த தண்ணியினால் கழுவுங்க, நான் வந்து பரிசுத்தமாவேன். இது போல பனியை போல். பனியை நம்ம பார்த்தோம்னா அதில் ஒரு கரக்குடி பட முடியாது. பனி பார்த்துருப்போம் நம்ம, நம்ம நிறைய அநேகமாக நம்ம ஊரில் இங்கே தெரியாது, நம்ம டிவிலேயோ இல்லை எதுலேயோ யூடியூப்ல பார்க்கும்போது பனி அவ்வளோ பரிசுத்தமாக ஒரு கரைக்குடி நம்மளுக்கு தென்படாது. ஏன்னா அது வந்து ஜலத்துலையும் அந்த மாய்ஸ்சர் பூமியில் சுற்றி இருக்கிறதுல உருவாகக்கூடிய அந்த இது. ஸோ அது வந்து பரிசுத்தம். ஸோ எப்போதுமே பார்த்தோம்னா இந்த பரிசுத்தம் தண்ணி வந்து ஒரு பரிசுத்தமாகவே நம்மளுக்கு தேவன் நம்மளுக்கு காட்டிக்கிட்டு இருக்கார். அதே பார்த்தீங்கன்னா பரிசுத்தமான அவருடைய ரத்தம், அதாவது விடுதலை பயணம் அவங்க யாத்திராகமம் வெளியில வரும்போது பன்னெண்டாவது அதிகாரத்தில் படிக்கிறோம், இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அந்த ஈசோப் அது என்னன்னா ஒரு நல்ல ஒரு வாசனை உள்ள ஒரு செடி. ப்ளஸ் ஆனால் சுவைச்சோம்னா அது ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த வாசனை உள்ள அந்த செடியை எடுத்து தான் அந்த ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அவங்க அவங்க அதை எடுத்து அவங்க நிலவுகளில் பூசினாங்க. ஸோ இந்த ஈசோப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு பரிசுத்தம். ஸோ இதெல்லாம் இன்னைக்கு நம்மளுக்கு இல்லை. இன்னைக்கு அந்த தண்ணி நம்மளுக்கு பெருசாக இல்லை. இயேசு ஞானஸ்தானம் எடுத்தார். ஆனால் அவர் அந்த க அந்த நேரத்தில் அந்த கட்டாயத்தில் யோவான் ஸ்நானன் அவரோட வழியிலேயே போய் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சட்டத்துக்கு கீழ் பட பணிந்தார். ஸோ அவரும் தண்ணிக்குள்ளே இறங்கி இருக்கும்போது, ஆனால் எப்படி ஆவியானவர் வந்தார்? புறா வடிவில் ஆவியானவர் அவர் மேல் இறங்கினார். சரிங்களா? இன்னைக்கு இந்த பரிசுத்தத்தை பார்ப்போம். அந்த பரிசுத்தம் எப்படி இயேசுவோடு இணைந்திருந்தது, இயேசுக்கு என்ன ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார், அதை நம்ம பார்ப்போம். அதில் அந்த ஞானஸ்தானத்தை ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஞானஸ்தானம் எங்கே ஆரம்பிச்சுன்னா ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து வாசிப்போம்
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டுமென்கிறது என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். எல்லாரும் மோசே மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானப்படப்பட்டார்கள்.
அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா மோசே ஒன்று இங்கிலீஷில் என்ன போட்டிருக்குன்னா, and we were all baptised unto Moses. Moses எந்த வழியாக அவர்களுக்கு ஞானஸ்தானம் அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த சட்டம். ஸோ அன்னைக்கு பரிசுத்த ஆவி பெருசாக ஊற்றப்படல. ஆனால் ஞானஸ்தானம் என்ன பண்ணாங்க, அவருடைய கொடுத்த கட்டுப்பாடுகள், தேவன் கொடுத்த அந்த இதனால. ஸோ மோசே அப்படின்னு எடுத்தாலே நமக்கு பார்த்தோம்னா அநேக சட்டத்திட்டங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அநேக நம்ம பாவம் செய்யாமல் இருக்கிற, நம்ம பாவம் எப்படி நம்மளுக்கு உருவானது, நம்ம பாவிகளாக இருக்கிறோனே எப்போதுமே நம்மளை உறுதிப்படுத்திக்கிட்டு இருந்த அந்த பேப்டிசம்குள்ளே தான் இவங்க இருந்தாங்க. ஆனால் அந்த பேப்டிசம்ல இருந்து வெளியில வரும்போது என்ன பண்ணாங்க பாருங்க, அடுத்தது பாருங்க மூணு.
எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே.
ஆ இப்போ என்ன ஆயிடுச்சு, சட்டத்திட்டத்தோட வெளியில வந்தாங்க. தேவன் வந்து பார்த்தீங்கன்னா தூதுவர்கள் கொடுத்த உணவு கொடுத்தார். அடுத்தது எங்கேயுமே வனாந்தரத்துல எங்க எடுத்து பார்த்தாலும் தண்ணி கிடைக்காது. ஆனா அந்த தண்ணியை உருவாக்குனவர் கண்மலையை பிளந்து அதுல வந்தது அந்த தண்ணீரை கொடு சாப்பிட்டாங்க. ஆனா அந்த தண்ணீர் எங்கிருந்து வந்து அந்த கண்மலை, அந்த கண்மலை யாரு?
இயேசு
இயேசு கிறிஸ்து. ஸோ இந்த வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா பவுலுக்கு எத்தனை அங்கிருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு தேவன் வெளிப்படுத்தியிருக்கார். இது வரைக்கும் இடையில வந்து அந்த கண்மலையானவர் கிறிஸ்துன்னு சொல்லி நம்மளுக்கு வேற எங்கேயுமே நம்ம பார்க்கறது இல்லை, யாரும் சொல்லவும் இல்லை. ஸோ இப்படி ஒரு பெரிய ஒரு அபிஷேகத்துல அந்த ரெட் சி அதுல வந்து எல்லாரும் ஒரு யாருமே அறியாத ஒரு ஞானஸ்தானத்துல எடுத்துக்கொண்டு வெளியில வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம மோசேயோட ஞானஸ்தானத்துல இல்லை. இன்னைக்கு நம்ம இருக்கிறது எந்த ஞானஸ்தானம்? இயேசு கிறிஸ்துவோட ஞானஸ்தானம். மத்தேயு இருபது இருபத்தி மூணு. இந்த மத்தேயு இருபது இருபத்தி மூணு படிக்கும்போது ஒரு ஒரு மாசமா எனக்கு அந்த ஒரு வெளிப்பாடுகளோடு இருந்துச்சு. மத்தேயு இருபது இருபத்தி மூணு.
அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்நானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள்.
அவர்
ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களே அல்லாமல் மற்றொருவருக்கு அதை அருளுவது என் காரியமல்ல என்றார்.
ஓகே, இது வந்து இயேசு பதில் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு ஒரு ரெண்டு வசனம் நம்ம முன்னாடி போய் பார்த்தாகணும். இருபத்தி ஒன்று
அவர் அவர்களை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே எனக்கு குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒரு ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்து இருக்கும்படி அருளச் செய்ய வேண்டும் என்றாள். இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார்.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா இயேசு தான் தேவனுடைய குமாரன். அவர் பரலோக ராஜ்யத்துக்கு போயிடுவார். அவர் அங்கே ஒரு ராஜ்யத்தில் உட்காரும்போது தன் தாய்க்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, எங்கே போனாலும் ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் இருந்தால் உடனே நம்ம பக்கத்தில் போய் இன்றைக்கி எல்லாம் என்ன பண்ணுறோம், ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு ஃபேமஸான ஆள் இருக்கும்போது உட்காந்துருந்தா அவர் பக்கத்தில் உட்காரத்துக்கு நம்ம ஆசைப்படுவோம், ஏன்னா ஒரு பெருமை. ஸோ ஒரு தாய்க்கு தன் இரண்டு மகன் யாரு, யாக்கோபும் யோவான், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும், நீ பரலோக ராஜ்யத்துக்கு போனோடனே எங்கள் பசங்க ரெண்டு பேரையும் ரெண்டு பக்கம் நீ உட்கார வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கிறது யாருக்கு தெரியல. அதை தான் அவர் சொல்றாரு. ரெண்டாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொ கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார்.
நான் குடிக்கும் பாத்திரம் அப்படின்னா இந்த உலகத்துல சத்தியத்துக்காக இறங்கி வந்த தேவன் அந்த சத்தியத்துக்காக வாழும்போது அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையில கொண்டு போய் போற வரைக்கும் அதுதான் அவர் குடிக்க அவரு தயாரா இருந்தது, அவர் எடுத்து பருகக்கூடிய பானமா இருந்தது.
அதற்கு
அது பிதா அவருக்கு வெளிப்படுத்தினது. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, இந்த இது என்னை விட்டு நீங்கட்டும், எடுத்துக்கொள்ளுங்க.
நீங்க
ஆனா அவரு ரெடியா இருக்காரு, நான் குடிச்சுக்கிறேன், முடிஞ்சா எடுத்துங்க. ஏன்னா அது எப்பேற்பட்ட ஒரு வலியா இருக்கும், அது எப்பேற்பட்ட ஒரு கஷ்டமா இருக்கும், அது எப்பேற்பட்ட ஒரு விடுதலையை கொடுக்க போகுதுன்னு அவருக்கு தெரிஞ்சுதான் அது ஏத்துக்கிட்டாரு. ஆனா ரெண்டாவது இந்த இருபத்தி மூணாவது வசனத்துல நான் காலை இதை படிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறுநூறு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பைபிள்ஸ் இருக்கு. மூவாயிரம் பைபிள் உலக பாஷைகள்ல மூவாயிரத்தி நூறு டிரான்ஸ்லேஷன் இருக்கு. இந்த இருபத்தி மூணாவது வசனத்துல அந்த ரெண்டாவது பாகத்தை படிங்களேன், அதை நான் இங்கிலீஷ்ல படிக்கிறேன். You shall drink indeed of my cup. அது வந்து இந்த பான் நான் என்ன குடிக்கிறேனோ அதை நீங்க குடிப்பீங்க அப்படின்னு போட்டாங்க. ரெண்டாவது பாகம் நம்ம தமிழ் பைபிள் கடவுள் ஆசீர்வச்சுக்கிறோம் அதுல இருக்குது. மற்ற பைபிள்ல ஒரு பதினஞ்சு இருபது டிரான்ஸ்லேஷன் தவிர மற்ற எதுலேயுமே இந்த வசனம் இல்லை. இந்த வசனம் ஏன் நீக்கப்பட்டதுன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த வசனம் இல்லை. என்ன அப்படின்னா, and you will be baptised. இங்க என்ன போட்டிருக்கு, ஸ்தானம்னு போட்டிருக்கு. ஸோ யோவான் ஸ்தானன் அப்படின்னு சொல்றோம். ஸோ யோவான் ஸ்தானன்னா யோவான் ஸ்தானன் வந்து ஞானஸ்தானம் கொடுத்தவர். So you will be baptised with the baptism that I am baptised with. இந்த வசனத்தை ஒரு பத்து பதினஞ்சு டிரான்ஸ்லேஷன் தவிர மற்ற அனைத்து டிரான்ஸ்லேஷன்லேயும் அது இல்லை, நீக்கப்பட்டிருக்கு. இன்க்ளூடிங் தமிழில் ரொம்ப பழமையான ஒரு பைபிள் எடுத்தாலும் அது இல்லை. அது ஏன் எடுத்துக்கொள்ளப்பட்டது, ஏன் எடுத்துட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வசனம் என்ன ரொம்ப நேரமாக சுற்றிக்கிட்டே இருந்தது. நான் என்னுடைய ஞானஸ்தானம், my baptism, you will be baptised. So இப்போ இயேசு என்ன மாதிரியான ஒரு பேப்டிசம் எடுத்துக்கொண்டார், அவர் அதை எப்படி நம்மளுக்காக கொடுத்துருக்காருன்றது மட்டும் நம்ம பார்ப்போம். அதே மார்க்லேயும் அதே தான் வருது. இப்போ ஏசாயா பதினொன்று எந்த மாதிரியான ஆவி அவர் மேல் ஊற்றப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏசாயா பதினொன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பெலனும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
ம் இப்போ இது வந்து இந்த ஆசீர்வாதம் யார் மேல உட்கார்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தாவீதின் மேல் உட்கார்ந்தது. ஸோ தாவீதின் வம்சத்துல தான் இயேசு பிறப்பார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டாச்சு. ஸோ அந்த வம்சத்துல எந்த மாதிரியான ஒரு பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டாங்க? ஒரு பேப்டிசம் அப்படின்னா அதை ஞானஸ்தானம் எடுக்கும்போது எப்பேற்பட்ட ஆவி? ஏன்னா இயேசுவுக்கு மேல வந்து என்ன பார்த்தாரு? பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் மேல் இறங்கினார், அது ஒரு புறா வடிவில் நான் கண்டேன்னு சொல்லிட்டு யோவான் ஸ்நானகர் சொல்றாரு. அதனாலதான் இயேசு என்ன சொல்றாரு? ஜனத்தினாலும் ஆவியினாலும் பிறாவிட்டால் என்னுடைய ராஜ்யத்துல உங்களுக்கு இடமில்லை. ஸோ பரிசுத்த ஆவி எப்பேற்பட்ட ஆவி நிறைய இருக்குது. அதுல வந்து சிலது நம்மளுக்குள்ளே அறிந்திருப்போம், இல்லை சிலது நம்ம மறந்திருந்தாலும் சரி, ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த வசனத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஸோ he என்ன போட்டிருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஞானத்தின் ஆவி. ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா சாலமோனுக்கு அவ்வளோ அருளப்பட்டது. அந்த ஞானத்தில் அவன் வந்து ஃபுல்லாக வாழ்ந்தானான்னு பார்த்தீங்கன்னா அவன் வாழல. அவர் ஃபர்ஸ்ட் ஒரு கண்டிஷன் கொடுத்தாரு, தயவு செய்து நீ வேற்று ஜனத்தை மனைவியா ஏற்றுக்காது, ஏன்னா அவங்க வந்து உன்னோட ஞானமும் உன்னோட அபிஷேகத்தையும் திருடிடுவாங்க. ஏன்னா அவன் வந்து வேற தெய்வங்களை கும்பிட உன்னை கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அவன் ஃபுல்லாக நடக்கலை, அங்கே விழுந்து போனான் ஒன்று. ஆனால் தேவன் நம்மளுக்கு அவ்வளோ ஞானத்தை இன்னைக்கு போதிச்சிருக்காரு. இந்த உலகத்தில் எப்படி இருக்கணும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை மேற்கொள்றதுக்கான ஞானம் ஃபுல்லாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. திமோத்தில என்ன கொடுத்துருக்காரு? I given a spirit of விஸ்டம்னு தான் சொல்றாரு. ஸோ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற பரிசுத்த ஆவி என்னது? விஸ்டம், ஞானம். அது ரெண்டு ஞானமும் இருக்கு, இந்த உலகத்தோட ஞானமும் இருக்கு, பரிசுத்த ஆவி பரலோகத்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஞானமும் நம்மளுக்கு சேர்ந்துருக்கு. ஸோ ஒன்று அந்த ஞானம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு நம்ம பைபிள் படிக்கிறோம், இன்னைக்கு இத்தனை வசனங்களை எடுத்துக்கிறோம், அதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆவி நம்மளுக்கு பரிசுத்த ஆவி அது உள்ள இருந்தாதான் இந்த பைபிளை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு எப்படி இந்த ஒரு வசனம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, காலையில கூடி வைஃப்ட்டு பேசிட்டு, அது எப்படி இப்படி ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணுவாங்க. தமிழ்ல கூடி பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம்னு போடல, ஆனா ஸ்தானம் அப்படின்றத போட்டிருக்கா. ஸோ அவரு அது வந்து ஆக்சுவலாக ஞானஸ்தானத்தை தான் குறிக்குது.
Thank God. ஏன்னா பைபிள் அட்லீஸ்ட் நம்மளுக்கு இந்த பைபிளில், தமிழ் பைபிளில் அது எழுதியிருக்கு. ஏன் இந்த வசனத்தை எடுத்தானா, தேவன் கஷ்டத்தை அனுபவிச்சாரு, அதை நீங்க அனுபவிக்குவீங்கன்னு சொல்லி எழுதிட்டு மற்றது அந்த வசனத்தை எடுத்து மக்களை பிடிச்சி வைக்கிறதுக்காக அந்த ரெண்டாவது வசனத்தை எடுத்து விட்டாங்க. ஏன்னா இந்த ஞானஸ்தானம் தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் விடுதலையாக்கும். அவரு எந்த கப்பில் அவர் சாப்பிட்டாரோ, what he drank in the cup, அந்த கப்பை நம்ம குடிக்கும் போது நம்மளுக்கு தேவையான பலன் எங்க ஊற்றப்பட்டுன்றது ரெண்டாவது வசனத்தை தான் இருக்க தவிர அந்த வசனத்தை நீக்கிட்டாங்க. ஸோ அந்த பலன் நம்மளுக்குள்ள இருக்கிறத மறைச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு இந்த சத்தியம், இந்த மறைக்கப்படாத உண்மைகள் தேவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழசுல என்ன இருக்கு, தேவனுக்கு இருந்த சீக்ரெட்டு அது வந்து வெளிப்படுத்தினது யாருன்னா தேவன் வச்சுக்கிட்டதுக்கு இல்ல, நம்மளுடைய எதுக்காக இருக்கும். அது எங்க இருக்குன்னா உபாகமம்ல இருக்குது. தேவனுடைய அந்த படிங்களா, டியூட்டரானமி உபாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள்.
ஆ ம் ஆ இந்த வெளிப்படு வெளிப்பாடுகள் தேவன் சீக்கிரட்டை வெளிப்படுத்தும் போது நம்மளுக்கும் நம் பிள்ளைகள் நம்ம பிள்ளைகள்ல இருந்து அந்த சந்ததிகள் பெருகிறதுக்கு இந்த சீக்கிரட்டை வந்து தேவன் கொடுக்கறது எதுக்குன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு இருக்காங்க. அது கடவுள்கிட்டயே அந்த சீக்கிரட் வச்சுட்டு இருந்திருந்தா என்ன பிரயோஜனம்? அவருக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன் தன் மகனை இங்க அனுப்பணும் அப்படின்னா விடுதலையாக்கணும், நம்மளும் நம்மை சார்ந்தவங்களும் நம்மளுடைய ஜென்ரேஷன் விடுதலையாக்கணும். ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எங்க எப்படி இருக்குன்னா தேவனுடைய வார்த்தைகளை நம்ம அதை எடுத்து அந்த ஞானத்தோட பரிசுத்தாவின் வழியில அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் நம்மளுக்கான உயிர்ப்பும் விடுதலையும் சத்தியமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பிரிட் ஆஃப் கவுன்சில், அந்த ஆவி பரிசுத்த பாருங்க, தாவீது வந்து இவ்வளோ நூற்றம்பது சங்கீதத்துல நைன்டி பர்சன்ட் அவரு தான் இருக்கு. இது அத்தனையுமே வந்து தேவனுடைய வெளிப்பாடுகள் தான் இருக்கு. ஒரு கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவரோட கஷ்டத்தை சொல்லுவாரு, அவர் எப்படி விடுதலையாக்கணும்னு சொல்லுவாரு, அடுத்தது ஒரு நன்றியில முடிப்பார். மேக்சிமம் சங்கீதம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும், எல்லாமே அப்படிதான். அப்போ வெளிப்பாடுகள் அவர் நடந்ததும் தேவன் வெளிப்படுத்தினதும் அவருக்கு விடுதலை கொடுத்தது மட்டுமே இருக்கும். அவரோட ப்ரேயரும் அப்படியே தான் இருக்கும். ஸோ தாவீதுக்கு இப்பேற்பட்ட ஒரு ஆவியை ஊட்டினார். இந்த ஆவி தாவீதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஒவ்வொருவருக்கும் ஊற்றப்பட்டிருக்கு. அதை நம்ம உணர்ந்து கொள்ளணுன்றதா இன்றைய செய்தி நம்மளுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கவுன்சில். அடுத்தது மைட், வல்லமை. அவர் என்னைக்குமே பாருங்க, ஒரு சின்ன பையன் நான் கோலியாத்தை போய் அடிச்சு கொல்லுவேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது இவங்க யாருமே நம்பல. அதற்கு சாட்சி சொல்றான், நான் என் வெறும் கைகளால் சிங்கத்தையும் கரடியையும் கையால் கொன்றேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அது யார்? பதிமூணு வயசு பையன் வந்து ஒரு சிங்கத்தை கொல்ல முடியுமா?
ஆவியானவர் அவருக்குள்ள.
அவருக்குள்ள இருந்து பலத்த ஆவியானவர், the mighty God. இதை வந்து அவன் வெளிப்படுத்துறான். ஆனா அது கொன்னதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த சின்ன கல்லுல தான் அடிப்படுதே தவிர அதுக்கு அடுத்தது தான் அவனுடைய கத்தி எடுத்து அவனோட தலையா இருக்கிறான். ஸோ that mighty spirit நம்மகிட்ட இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா the spirit of knowledge, understanding ஒன்று, நாலேஜ் அப்படின்றது இவன் பெரிய நாலேஜபிள் பர்சன்றாங்க அப்படின்னு அவனுக்குள்ள வந்து ஒரு பொக்கிஷமாக அடைஞ்சிருக்கிறது. இந்த பைபிள்ல இருக்கிற அத்தனையும் தேவனுடைய வார்த்தைகள் ஒரு பொக்கிஷமா இருக்கிறத நம்ம எடுத்து அதை நாலேஜா நம்மளுக்கு வச்சு அதை மற்றவங்களுக்கு பகிரணும். அதுக்காக தான் நம்மளையும் பேப்டிசம் கொண்டு வராங்க. ஸோ இது வெறும் ஏதோ ஒரு ஞானஸ்தானம் எடுத்தோம், நம்ம இந்த காங்கிரிகேஷனுக்குள்ள ஒரு மெம்பர் ஆயிட்டோம், தண்ணியில முக்கிய எடுத்துட்டாங்க, அது இல்லை. இயேசுவும் அதை ஏன் கட்டுப்படுத்தினார்னா, அவர் அதான் சொல்றாரு பாருங்க, யோவான், நான் தண்ணியில கொடுக்குறேன், ஆனா அவரோ பரிசுத்த ஆவினால் உங்களை ஞானஸ்தானம் கொடுப்பாரு. ஸோ பரிசுத்த ஆவியானவர் வழியாக ஞானஸ்தானம் கொடுக்கும் போது இத்தனையும் நம்மளுக்கு வந்து சேருகிறது. இதுல உள்ள அனைத்தும் நம்மளுக்கு வந்து சேருது. இதுல பாத்தீங்கன்னா நாலேஜ், கடைசியா பாத்தீங்கன்னா தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்குள்ள இருக்கு. ஸோ தேவனுக்கு பயப்படுறதுன்னா எப்ப பார்த்தாலும் பயந்துட்டு இருக்கிறது இல்ல, அவர் வழிகளிலே பிடித்து கொண்டு அவர் வழிகளிலே நடக்கிற அந்த பயத்தோட ஆவி. இதுதான் நம்மளுக்கு வந்து தேவன் இத்தனை ஆவிகள் நம்மளுக்குள்ள, அதாவது ஆவியின் வழிகள். ஸோ இது வந்து நம்மளுக்கு வேற இடத்துல இருக்கு, ஏழு ஆவிகள் அப்படின்லாம் நம்மளுக்கு போட்டிருக்கு. அதுவும் வந்து மோரல்லஸ் இதோட சேர்ந்துதான் வரும். தேவனிடத்தில் ஒரு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அந்த ஒரு பரிசுத்த ஆவியான வல்லமைகள் இத்தனையும் இவருக்குள்ள நம்மளுக்கு வரைஞ்சிருக்கு. நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு பதிமூணு படிங்களா? ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு பதிமூணு. We have got only one spirit. இதுல வந்து எத்தனை ஆவிகள் இருக்கு எல்லாம் ஓகே, அது ஆவியின் வல்லமைகள் இருக்கு, அதோட செயல்பாடுகள் இருக்கு. ஆனா இருக்கிறது நம்மளுக்கு ஒரே ஆவியானவர். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு பதிமூணாவது வசனம்.
நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லோரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லோரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம்.
தாக தீர்க்கப்பட்டோம் அப்படின்னா we have drunk, we have drunk, அதாவது நம்ம குடிச்சிருக்கிறோம்.
தாகம் தீர்க்கப்பட்டோம்.
தாகம் தீர்க்கிறது அப்படின்னா என்ன? நல்லா தாகமா இருக்குமா தண்ணி எடுத்து குடிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ தாகம் உள்ள மேல்
தண்ணீரை ஊற்றுவேன்.
தண்ணீரை
ஊற்றுறேன். தண்ணீர்னா என்ன? என் ஆவியை, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை, அவரோட ஆவி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட ஆவி தான்.
நாவி
ஸோ அவரு எந்த ஆவியில அபிஷேகம் பெற்றாரோ, ஞானஸ்தானம் கொடுத்தாரோ அதே ஆவி தான் நமக்குள்ள இருக்கும். ஸோ கிரேக்கரானாலும் சரி, யூதரானாலும் சரி, உலகத்துல கட்டப்பட்டிருந்தாலும் சரி, ஃப்ரீயா இருந்தவனாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு ஆவி தான் அவர் மேல் விட்டுருக்கு. அந்த ஒரே ஒரு ஆவி எங்க இருக்குன்னா போட்டிருக்குன்னா ரோமர் ஆறு மூணாவது வசனம் நாலாவது வசனம். ரோமர் அதிகாரம் ஆறு வசனங்களே நம்மளுக்கு விளக்கம் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து அதே அநேக இதுல நம்ம வசனங்கள் எடுக்கிறோம். ஆறு மூணாவது.
கிறிஸ்து இயேசுவுக்குள் ஞானஸ்நானம் பெற்று நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமலிருக்கிறீர்களா?
ம் அவருக்குள்ளே ஞானஸ்தானம் பெற்று அவர் கூட இருக்கிறோம் நம்ம.
மேலும்
ம்
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாம் நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவ- அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
அப்போ அப்போ ஞானஸ்தானம் எடுத்த போது எல்லாரும் இப்போ என்ன நினைச்சுக்கிறோம், நாங்கள் உயிர் வாழ்றோம். இல்லை, தேவனுடைய மரணத்துக்குள்ள, மரணம்னா அவருக்கு முன்னாடி இருந்த அனைத்து பாடுகளிலும் இருந்து விடுதலையாக்கி நம்ம மரணத்துக்குள்ள இருக்கோம். அப்ப மரணம் இருந்து அவர் உயிர்ப்பித்தார். அப்ப உயிர்ப்பித்தவர் நம்மளுக்குள்ள இருக்கிற அனைத்தையும் உயிர் உயிர்ப்பித்து விட்டார்ன்றதுதான் இதோட அர்த்தம். நம்மளுக்கு எந்த இதுவுமே கிடையாது, தடங்கள் கிடையாது. நம்மளுக்கு தடங்கள்னா நம்ம மட்டும்தான், நம்ம எண்ணங்கள் மட்டும்தான், நம்ம ஞா நம்மளுடைய செய்கைகள் மட்டும்தான். ஸோ தேவ இயேசுவோடு நம்ம வந்து ஞானஸ்தானம் அப்படின்னா அவர் சிலுவையில மரித்தார் இல்லையா, அந்த ஞானஸ்தானம். மூன்றாவது நாள் உயிர்ப்பித்தார் பாருங்க, அந்த ஞானஸ்தானம். ஸோ மறுபடியும் இயேசு சாவுறது கிடையாது, மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுல ஒரே முறை இறந்தார், ஒரே முறை உயிர்த்தெழுந்தார், மறுபடியும் வருவார். ஸோ உயிர்ப்பித்த தேவனுடைய ஞானஸ்தானத்துக்குள்ளதான் நம்ம இருக்கோம். ஸோ நம்ம எல்லாம் உயிர் பெற்றவர்கள். நம்ம எந்த ஒரு சாத்தானுக்கும் பயப்பட வேண்டியதில்லை, அவனுடைய செய்கைகளுக்கு இல்லை, அவனுடைய தொந்தரவுகள் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அந்த ஈவில் ஸ்பிரிட் அப்படின்னு ஒன்று இருக்கு. எல்லா இடத்துலையும் நம்ம இங்கே நிற்கிற இடத்துல இருக்கோம். ஆனா வல்லமை எங்க இருக்குன்னா தேவனுடைய வல்லமை இருக்கிறனால அந்த ஸ்பிரிட் நம்மளை மேற்கொள்ள முடியாது. ஸோ இந்த வல்லமை தான் நம்மளுக்கு ஞானஸ்தானம் வழியாக கொடுத்துருக்கிறார். எபேசியர் நாலு அஞ்சோடு முடிப்போம்.
ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லோர் மேலும் எல்லோரோடும் உங்கள் எல்லாவற்றுக்கு எல்லோருக்குள்ளும் இருக்கிறவர்.
ம் இது பார்த்தீங்கன்னா there is only one body, Jesus என்னும் பாடி, ஒன்லி ஒன் ஸ்பிரிட், ஒரே பரிசுத்த ஆவியானவர். சரிங்களா? அது அது என்னவா இருக்கு? அஞ்சாவது வசனம், one Lord, one faith, one baptism. One லார்ட்னா ஒரே தேவன், ஒன் ஃபேத்னா அவர் மட்டும் மேலே மட்டுமே வச்சிருக்கிற நம்மளுடைய விசுவாசம், ஒன் பேப்டிசம்னா இப்போ நம்ம பார்த்த ஒரே ஞானஸ்தானம், ஆவியானவர் நம்மளுக்கு ஊற்றப்பட்ட ஞானஸ்தானம். ஸோ இந்த ஞானஸ்தானத்தை தேவன் வந்து மத்தேயு இருபது இருபத்தி மூணுல கிளீனாக இருக்கு. அந்த ஞானஸ்தானம் அவர் எடுத்த ஞானஸ்தானத்தான் நம்மளுக்கு ஊற்றப்பட்டிருக்கு. அது டெய்லி பைபிள் படிக்கும்போது வார்த்தை எப்படி ஜலத்து மேலே அசைவாடிச்சோ, ஜலம் அப்படின்ற தண்ணீர் எப்படி காற்றாக மேலே இருக்கோ அது ஃபுல்லாக எப்போதுமே நிரம்பியிருக்கு. அது நம்ம இந்த வார்த்தைகளை எடுத்து நம்மளுக்கு பயன்படுத்தும் போது தான் கரை இல்லாமல் குற்றம் இல்லாமல் பனி போல பரிசுத்தமாக வைக்கிறதுக்கு நம்மளுக்கு. ஸோ நம்மளுடைய தியானிக்கும் போது இந்த வார்த்தைகள் உள்ளே போய் நிரம்பும் போது பரிசுத்த ஆவியானவர் வல்லமை எப்போதுமே நம்மளுக்குள்ள இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடல் சுபாவம் மாறும், நம்மளுடைய மூஞ்சி வந்து மாறும். பைபிள்ல இருக்கு வசனங்கள், தேவனுடைய வசனங்கள் நிரம்பும் போது முகத்தின் பிரதிபலிப்பு தேவனுடைய வசனங்கள்னு எழுதியிருக்கு. ஸோ நம்ம பேசுற வார்த்தைகளும் தேவனுடைய மட்டுமே தான் இருக்கும், செய்கைகள் ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பேப்டிசம்குள்ள நம்ம வந்து நிறைய பேர் முங்கி முங்கி எழுந்திருக்கிறாங்க, என்னென்னமோ இன்னைக்கு எல்லாம் பண்றாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு யூடியூப்ல போட்டு அது ஒரு கேலியுமாக ஆக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தேவனுடைய செயல்களை மக்கள் செய்யும் போது அவங்களுக்கு உள்ள இருக்கிற அவங்கள வெளிப்படுத்துறதுக்கு பண்ணி தான் தேவனுடைய கிரியைகளையும் செயல்களையும் கம்மி பண்ணி விட்டாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை. So we have been baptised with the baptism what Jesus was baptised. So நம்மளுக்கு வேற எதுவுமே கிடையாது. நம்ம எடுத்துட்டு இருக்கிற ஞானஸ்தானம் பரிசுத்த ஆவியின் வழியாக இருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியாலின் பலன், அவருடைய கிரியைகள், அது எப்போதுமே நம்மளுக்குள்ள உயிர்ப்பிக்கிறதா தான் இருக்குது, சாகக்கூடியது இல்லை. உயிர்ப்பித்த தேவன் உண்மை, உயிர்ப்பிக்கக்கூடிய ஆவி உண்மை, உயிர்ப்பிக்கக்கூடிய ஞானஸ்தானத்தில் நம்ம பெற்றிருக்கிறோம். அதை பிடிச்சுக்குவோம், அதை பயன்படுத்துவோம். தேவனுக்கு மகிமையாக இருக்க. ஆமென்.
ஆமென்.